Hi friends, welcome to Sujithra kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சில்வர் காயின் வாங்கி சேமித்து வைக்கலாமா அப்படின்ற வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாகவே வந்து சில்வர் காயின்ஸை பற்றி டீட்டெயிலாக அது எப்படி வாங்கணும், அதை சேவ் பண்ணுறதுனால எவ்வளோ பெனிஃபிட்டு அப்படின்றத வந்து நான் 2 வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு சிஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் வந்து ரொம்ப ரிக்வெஸ்ட்டாக கேட்டிருக்காங்க இந்த வீடியோவை. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சிஸ்டர் இந்த மாதிரி சில்வர் காயின்ஸு சேவ் பண்ணி இருப்பீங்கல்ல, அந்த வீடியோ போடுங்க ப்ளீஸ். ப்ளீஸ்லாம் சொல்லாதீங்க சிஸ்டர், கண்டிப்பாக நான் வீடியோ அதுதான் உங்களுக்காக தான் போடுறேன். என் பொண்ணுக்கு 3 இயர்ஸ் ஆகுது. உங்கள் வீடியோவை பார்த்து தான் நான் சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். Thank you sister. எவ்வளோ ரொம்ப இந்த கமெண்ட்லாம் இந்த மாதிரிலாம் படிக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குல்ல. நம்ம ஒரு விஷயம் ஒருத்தருக்கு சொல்கிறது வந்து அது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது வந்து இந்த சிஸ்டர் கொடுத்துருக்கிற அந்த கமெண்ட் மூலியமாகவே வந்து எனக்கு தெரியுது. இது போல் நிறைய பேர் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான கமெண்ட்டு தான் எனக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதில் வந்து ஒரு நெகட்டிவான கமெண்ட் வந்து எனக்கு ஒரு கமெண்ட் ஒன்று வந்துருந்துச்சு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த உட்டன் பாக்ஸ்லலாம் வச்சு நான் வந்து இந்த காயின்ஸ் வந்து சேமிக்கிறது இந்த உட்டன் பாக்ஸில் வைக்கலாம் அப்படின்றத நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா. அது ஷார்ட்ஸில் நான் அந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன், அதில் போய் பாருங்கள். அதில் வந்து ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓவராக சீன் போடாத, சீன் போடாதுன்னா நான் என்ன சீன் போடுறதை இவங்க பார்த்தாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இவங்களுக்கு எதனால் அவ்வளோ ஒரு என் மேலே ஒரு ஜல்லக்ஸ்னும் எனக்கு புரியல. நான் கஷ்டப்படுறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சேமிச்சு வைக்கிறேன், அநாகரிகமாக வீடியோ பண்ணுறாங்க, அவங்கள போய் ஒரு கேள்வி இந்த மாதிரி ஆட்கள் கேட்க மாட்றாங்கங்க. ஆனால் எங்களை மாதிரி ஆட்கள் நல்ல சேவிங்ஸை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறவங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷ்னலாக ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ணுறவங்களுக்கும் தான் இந்த மாதிரி கமெண்ட் எல்லாமே வருது. ஏன் இப்படியெல்லாம் இருக்கீங்க? இந்த மாதிரி நீங்கள் நெகட்டிவ் தாட் வைக்க வைக்க கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு அந்த நெகட்டிவ்ஸ் மட்டும்தான் வந்து உங்களுக்கு அது மட்டும்தான் மிஞ்சும். மற்றபடி நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து என்னைக்கு பாசிட்டிவாக யோசிக்கிறீங்களோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? நெகட்டிவாக யோசிச்சிங்கன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் தான் வரும். அந்த மாதிரிலாம் வந்து கமெண்ட் போடாதீங்க. சீன் போடணுன்ற அவசியம் எனக்கு கிடையாதுங்க. இதுவரையும் நான் எவ்வளோ காயின் வாங்கியிருக்கிறேன்ற வீடியோ கூட எவ்வளோ பேர் வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு கூட கமெண்ட்ஸில் வந்துச்சு, நான் போட்டிருக்கேன்னா நான் ஆனால் கண்டிப்பாக போடுவேன், போட்டிருக்கேன். ஏன் அந்த மாதிரிலாம் வந்து சீன் போடுறேன், இதெல்லாம் என்ன பேச்சு உங்களுக்கு, ஏன் அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் யூஸ் பண்ணுறீங்க? நான் சம்பாதிக்கிறேங்க, என் ஹஸ்பண்டு சம்பாதிச்சு கொடுக்குறாரு, நான் சேமிச்சு வைக்கிறேன், உங்களுக்கு என்ன வயித்தெரிச்சல் என் மேலே? எங்க அநாகரிகமாக வீடியோ பண்ணுறவங்கள போய் இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் ஒரு 10 பேர் போய் கேள்வி கேளுங்க. நல்ல கமெண்ட், நல்ல வீடியோ பண்ணுறவங்க, நல்ல கண்டென்ட் கொடுக்குறவங்க கிட்ட தான் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸோ இந்த மாதிரி கமெண்ட்டும் வந்து போடுறீங்க. இந்த தங்கமயில் வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, அப்பயுமே இந்த சிஸ்டர் வந்து போட்டிருந்தாங்க, அப்பயுமே நெகட்டிவாக தான் போட்டிருந்தாங்க.
நான் அப்பயுமே யோசித்தேன், ஒருவேளை அவங்களுடைய ஆளான்னு கூட தெரியல எனக்கு. எப்பொழுதுமே நான் ஏதாவது ஒரு வீடியோ போட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி ஆளுகள் வந்து ஒரு 2-3 பேர் வந்துடுறாங்க. அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இப்படியும் வந்து கமெண்ட் போடுறாங்க, இப்படியும் ஒரு கமெண்ட் போடுறாங்க. பாசிட்டிவாக போடுறவங்களுக்கு மட்டும்தான் வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். இதுக்கப்புறம் நீங்கள் என்னதான் நெகட்டிவாக கொடுத்தாலும் நெகட்டிவாக பண்ணாலும் அது எனக்கு எதுவுமே இல்லைங்க. ஏன்னா நான் எப்பொழுதுமே பாசிட்டிவாக மட்டும்தான் யோசிப்பேன். வாங்க, இப்போ இந்த மாதிரி ஆட்களை பற்றி பேசி நம்ம நேரத்தை வீண்படுத்த வேண்டாம். இந்த கமெண்ட்டு எனக்கு இப்படி போட்டிருக்காங்க அப்படின்றத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த சிஸ்டர் கேட்டிருக்காங்க இல்லைங்களா, இவங்க பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண பூங்கொடி அப்படின்றவங்க தான் இந்த கமெண்ட் வந்து எனக்கு கேட்டிருக்காங்க. அந்த சிஸ்டருக்காக தான். சிஸ்டர் நான் ஆல்ரெடி 2 வீடியோ போட்டுட்டேன், இருந்தாலும் பரவாயில்ல, இதில் நீங்கள் வந்து கேட்டிருக்கிறதுனால நான் இன்னும் மறுபடியும் நான் நல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சில்வர் வாங்கி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இப்பயுமே சொல்கிறேன், கண்டிப்பாக வந்து காயின்ஸு சேமித்து வைங்க. அது ஒரு நாள்னா ஒரு நாள் வந்து ரேட்டு ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய பழைய வீடியோலேயே சொல்லியிருப்பேன். இன்னைக்கு வந்து சில்வருடைய ரேட்டு என்னன்னு பார்த்தீங்களா, நான் எவ்வளோ இருக்கும் போது நான் சொன்னேன். இன்னைக்கு ரேட்டு பாருங்க, சில்வருடைய ரேட் வந்து 125 ரூபாய் வந்து தாண்டி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறமும் தாண்டி போயிட்டே தான் இருக்கும். நம்ம ஏதாவது ஒண்ணுல வந்து அழகா வந்து ஸ்மார்ட்டா சேமிச்சு வைக்கிறது எனக்கு தெரிஞ்சு நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். கோல்டு காயின் வாங்க முடியல, அவ்வளோ அமௌண்ட் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. கடவுள் அதுக்குமே ஒரு வழி கொடுப்பாரு. அந்த வகையிலுமே வந்து உங்ககிட்ட கம்மி காசு இருக்குங்களா, இந்த மாதிரி வந்து சில்வர் காயின்ஸா வாங்கி நீங்க சேமிச்சு வைங்க. இதுவுமே ஃபியூச்சர்ல நல்ல ரேட்டுக்கு போகும். கண்டிப்பா நல்ல லாபத்தை வந்து நீங்க எடுப்பீங்க. நெகட்டிவா வந்து ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை நீங்க கேட்காதீங்க. பாசிட்டிவா ஒரு விஷயத்த நீங்களே திங்க் பண்ணீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள்ல வந்து நம்ம வந்து பணத்தை வந்து எப்படி சேமிக்கணும், எப்படி கையாளணுன்ற முறையை கத்துக்கிட்டாவே போதும். கண்டிப்பா வந்து வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டே வந்துடலாம். 3 வயசு குழந்தை இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க, கண்டிப்பா உங்க குழந்தைக்காக நீங்க அழகா சேமிக்கிறீங்க சிஸ்டர். ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். உங்களுக்கு நான் தான் நன்றி சொல்லணும். என்னை பார்த்து நீங்க வந்து சேவ் பண்றேன்னு சொன்னதுக்கு நான் தான் நன்றி சொல்லணும். இன்னும் அதிகமா நீங்க சேமிங்க, கடவுள் உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இப்போ வந்து நான் என்ன சொல்றேன்னா, சில்வர் காயின்ஸ் வந்து இப்போ எவ்வளோ ரேட்டு கம்மியில நம்மளுக்கு கிடைக்குது, எவ்வளோ காயின்ஸ் எப்படி வாங்கணும், அது பாரா வாங்கலாமா இல்லை வந்து ரவுண்டு காயினா வாங்கலாமா, எப்படி வாங்கினாலுமே அது சில்வர் தான். ஆனால் இந்த சில்வர் வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னா 999 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். 999 போட்டிருக்கிற இந்த சில்வரை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா மட்டும்தான் வந்து இது வந்து நல்ல வெள்ளி, அதாவது வந்து பியூர் வெள்ளி. இங்கேயே போட்டிருப்பாங்க பாருங்க, ஃபைன் வெள்ளி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து 999 போட்டிருப்பாங்க. இங்கேயுமே வந்து சுற்றி வந்து இந்த 999 அப்படின்றதுமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
இந்த மாதிரி வந்து சில்வர் வந்து வாங்குங்க. ஏன்னா இந்த சில்வர்லேயுமே நிறைய வந்து மோசடியெல்லாம் இருக்குது, ஏமாத்து வேலைலாம் பண்ணுறாங்க. அதனால வந்து இது மாதிரி 999 ஃபைன் சில்வர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கண்ணை மூடிக்கிட்டு நீங்கள் வாங்குங்க. அதே போல் நீங்கள் ரவுண்டு காயின் வாங்கலாமா, பார் காயின் வாங்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. எந்த விதமான காயினுமே நம்ம வாங்கலாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது மேலே இருக்கிறதெல்லாம் வந்து 5 கிராம்ஸ் காயின். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 கிராம்ஸ் காயினு. இது வந்து 2 கிராமு 1 கிராம் காயின்ஸு. இந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃப்யூச்சர்லேயுமே நல்ல ரேட்டு, நல்ல லாபம் வந்து கோல்டு வந்து ஏறுது எப்படியோ, கோல்டு அக்காவாக இருந்துச்சு அப்படின்னா சில்வர் வந்து தங்கச்சிங்க. அந்த மாதிரி தாங்க ஏறிட்டே போகும். அந்த ஒரு உதாரணத்தை எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ ஒரு விஷயத்த கேர்லெஸ்ஸாக நம்ம எடுத்துக்கிறோமோ அந்த விஷயத்துக்கு தான் வந்து வேல்யூடு அதிகமாகவே போயிட்டே இருக்கும். என்றைக்குமே எதுலேயுமே கேர்லெஸ்ஸாக எடுத்துக்காம சில்வருமே சேர்த்து வைக்கலாம் அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன். நான் என்ன பண்ணியிருக்கேன், நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் காயின் நான் வாங்கியிருக்கேன். இன்னைக்கு என்ன கோல்டு ரேட், அதாவது இன்னைக்கு என்ன சில்வர் ரேட்டு அப்படின்றத உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் வாங்கியிருக்கேன். எவ்வளோ அழகாக பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க ஜிஆர்டியில். ஜிஆர்டி பொறுத்த வரையுமே வந்து நல்லா பியூராக இருக்குங்க. சில்வர் வந்து நல்லா பியூராக இருக்கும். அதனால தான் வந்து நான் எப்போதுமே வந்து எது வாங்கினாலுமே வந்து ஜிஆர்டியில் வாங்குறது. உடனே சொல்லுவீங்க ஜிஆர்டிக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணுறீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. எந்த ஒரு நல்ல ஷாப்பும் அந்த ஷாப்பை பற்றி சொல்கிறது தப்பே கிடையாது. அது வகையில் வந்து ஜிஆர்டியில் வந்து நல்லா பியூராக இருக்கும். அதனால தான் நான் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய ஷாப்பு இருக்குது. ஆனால் எனக்கு நான் எங்கே வாங்குறேனோ அதை தானே சொல்ல முடியும். அதனால தான் இந்த ஷாப்பை நான் சொன்னேன். நான் வந்து இன்னைக்கு என்ன தேதி, 15 தேதிங்க. இன்னைக்கு 15 ஜூலை மாதம். இன்னைக்கு தான் வந்து இந்த சில்வர் காயின் வாங்கினேன். ஏன்னா இன்னைக்கு நான் கோல்டு வாங்குறதுக்கு என்கிட்ட அமௌண்ட் வந்து கம்மியாக இருந்தது. அதனால வந்து நான் சில்வரில் வந்து ஸ்மார்ட்டாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். 15 தேதி இன்னைக்கு. இன்னைக்கு வந்து இந்த வெள்ளியோட அந்த சில்வருடைய ரேட்டு என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு சில்வருடைய ரேட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 125 ரூபாய். ஆனால் ஜிஆர்டியோடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 116 ரூபாய் புள்ளி 50 பைசா அப்படின்னு போட்டிருக்காங்க. இன்னைக்கு நான் எவ்வளோ கிராம் காயின் வாங்கினேன் அப்படின்னா 20 கிராம் காயின் தாங்க வாங்கினேன். அந்த 20 கிராம் காயின்ல வந்து 20 மில்லி அதாவது கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி வாங்காதீங்க, அது ரொம்ப லாஸு. கரெக்டாக 20 கிராம்னா 20 கிராம் வாங்குங்க. ஏன்னா எனக்கு தேடி பார்த்தாங்க, அதில் இல்லை அப்படின்றதுனால வந்து நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா காயின்ஸும் அங்கே வந்து இல்லை, ஏன்னா எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கு இந்த இதுதான் இருந்துச்சு. 19.980 தான் இருந்தது. அதில் வந்து 20 மில்லி கம்மியாக இருக்குது. அதனால நான் வந்து இன்னைக்கு வந்து இந்த 20 கிராம் காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க. இதோடைய அமௌண்ட் எவ்வளோ இன்னைக்கு ரேட்டு பார்த்துடலாம். இதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜும் ஜிஎஸ்டி மட்டும்தான் போடுவாங்க. இதுக்கு இந்த காயின் 20 கிராம் காயினுக்கு நான் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னா 2590 ரூபாய் கொடுத்துருக்கேன். நான் கொடுத்து இந்த 20 கிராம் காயின்ஸை வந்து நான் எடுத்துட்டேங்க. ஏன்னா ஏதாவது நம்ம கையில் அமௌண்ட்டு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாலுமே அந்த காசை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம்ல. அதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து சில்வரில் வந்து நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். நீங்களுமே அந்த மாதிரி தாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். கண்டிப்பாக என் கூடயே வந்து நீங்களுமே வந்து சேவ் பண்ணிட்டே வாங்க. நல்ல ப்ராஃபிட் உங்களுக்குமே கிடைக்கும். நான் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து மணி எப்படி சேவ் பண்ணணுன்றதுமே வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இந்த 20 கிராம் காயின்ஸ்லையுமே நம்ம பார்க்கணுங்க. 999 இருக்கா, ஃபைன் சில்வர் இருக்கா அப்படின்றத பாருங்க. பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா இந்த மாதிரி வந்து பெரிய ஷாப்ல வாங்கணும் அப்படின்னா நம்ம கண்ணை மூடிக்கிட்டு வாங்கிடலாம். இந்த சின்னது இந்த லோக்கல் ஷாப்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ஷாப்ல வாங்கும் போது மட்டும்தான் நம்ம ஏமாந்துருவோம். அதனால வந்து கேர்ஃபுல்லா பார்த்து வாங்குங்க. எவ்வளோ ஒரு இந்த பார் சூப்பரா இருக்கு பாருங்களேன். இது மாதிரி வாங்கி நீங்க ஒன்று ஒன்றா சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். அது நம்ம வந்து கோல்டு வாங்குறதுக்கு முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு 2000 ரூபாய் 1000 ரூபாய், இப்போ இதை விட வந்து நீங்க 10 கிராம் காயின் வாங்கணும் அப்படின்னா இதுக்கு வந்து பாதிக்கு பாதி தான் வரும். 1500 அந்த ரேஞ்சு தான் வரும். அப்போ நீங்க அழகா வந்து 1300 அந்த ரேஞ்சில் வந்து நீங்க வந்து 10 கிராம்ஸ் காயின் வந்து வாங்கி வச்சுக்கலாம். இல்லை அதுவும் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 5 கிராம்ஸ் காயின் வந்து 500 அந்த ரேஞ்சில் வந்து இது வாங்கலாம். இந்த மாதிரி வாங்கி இதுலேயுமே வந்து ஃபைன் சில்வர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இங்கே வந்து படம் போட்டிருக்கோம். இந்த இடத்துல வந்து உன்னிப்பாக பார்க்கணும். இந்த இடத்துல போட்டிருக்கோம் பாருங்க. இந்த ஜிஆர்டியோடைய சிம்பிள் போட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்குங்களா 999 அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். பார்த்து நீங்கள் கேர்ஃபுல்லாக வாங்குங்க. ஏன்னா பெரிய ஷாப்பில் வாங்கணும்னா நம்ம கண்டிப்பாக எதுவும் ஏமாற வேண்டியது இல்லை. மற்ற ஷாப்பில் தான் நம்ம கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வாங்கணும். அந்த மாதிரி தாங்க நானுமே வந்து காசு கம்மியாக இருக்கிற டைமில் வந்து இந்த மாதிரி வந்து நான் சேமித்து வச்சிருவேன். இதுவுமே வந்து ஒரு காயின் தான், நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. இந்த காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஃபைன் சில்வர் தான். இதுவுமே இது வந்து காசே இல்லை என்கிட்ட சிஸ்டர், கம்மியாக தான் இருக்குது சிஸ்டர் அப்படின்னு நினைக்கிறவங்க ஃபீல் பண்ணாதீங்க. இது பாருங்க, 2 gram 3 gram 2 gram 1 gram காயின்ஸ்லாம் வந்து இருக்குது. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வாங்கி கூட சேமித்து வச்சுட்டே வாங்க. ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி பண்ணிக்கிட்டே வாங்க. இதுவுமே நல்ல ப்ராஃபிட் கொடுக்கும். இதில் தான் சேவ் பண்ணணும், அதில் தான் சேவ் பண்ணணும், என்னென்ன ஓட்டைகள் இருக்கோ எல்லா ஓட்டையும் அடைக்கணுங்க. என்னை பொறுத்தவரையும் அதுதாங்க. நம்ம எப்படி நம்ம சேவிங்ஸை பிரித்து பிரித்து போடுறோமோ அவ்வளோத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்ராஃபிட்டை நல்லா எடுப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சிஸ்டர் கேட்ட கொஸ்டினுக்கு நான் இதில் ஆன்சர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றது என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் எனக்கு கொடுங்க. ஏன்னா அது படிக்கும் போது தான் எனக்கு நல்ல மோட்டிவேஷ்னலாக இருக்கும். உங்களோட லைக் வந்து போடுறதுக்கு மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் போட போட தான் அடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.